ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி பதினோராவது பாசுரம், கடைசி பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க. கண்டலங்கள் செய்ய கருமேனி அம்மானை வண்டலம்பும் சோலை வழுதி வளநாடன் பண்தலையில் சொன்ன தமிழ் ஆயிரத்து இப்பத்தும் வல்லார் விண்டலையில் வீற்றிருந்து ஆழ்வர் எம்மா வீடே. கண்டலங்கள் செய்ய கருமேனி அம்மானை வண்டலம்பும் சோலை வழுதி வளநாடன் பண்டலையில் சொன்ன தமிழ் ஆயிரத்து இப்பத்தும் வல்லார் விண்டலையில் வீற்றிருந்து ஆழ்வர் எம்மா வீடே. கண்டலங்கள் செய்ய செய்ய கண்டலங்கள் செய்ய கண் தலங்கள் அப்படின்னா சிவந்த கண்கள். அவ்வளோ அழகாக இருக்க பாருங்க. இந்த கண்டலங்களை கண் தலங்கள் அப்படின்னு படிச்சுக்கிறோம். கண்டலங்கன்னா கண்கள் இருக்கிற இடம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அது செய்ய சிவப்பாக இருக்கிறது. செய்ய செய்ய கண் தலங்கள் கருமேனியம்மானை, மேனியோ கருப்பாக இருக்குது அந்த பெருமாள், இப்படியாகப்பட்ட பெருமான். இந்த கண்டலங்கள் செய்ய கருமேனி அம்மானை, அந்த பெருமானை வண்டலம்பும் சோலை வழுதி வளநாடன், வண்டுகள் மொய்க்கின்ற சோலைகள் சூழ்ந்த திருக்குருகூர் பெருமான் நம்மாழ்வார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சொண்டலம்பும் சோலை வழுதி வளநாடன், வண்டு அலம்பும் வண்டுகள் மொய்க்கின்ற சோலைகள் சூழ்ந்த வழுதி நலநாடன் ஆன நம்மாழ்வார். பண்டலையில் சொன்ன ஆயிரத்து இப்பத்தும், பண் தலையில் சொன்ன அப்படின்னா ராகத்தில் பாடப்படக்கூடிய பாசுரங்கள். ராகத்தில் இது இவைகளை இணைத்து பாடலாம். இப்போ அதனால் பண்டலையில் சொன்ன தமிழ் ஆயிரத்து இப்பத்தும் வல்லார். ஆயிரத்து திருவாய்மொழியில் பாது ராகத்தில் சேர்த்து பாடக்கூடியபடியான பாசுரங்களை கொண்ட திருவாய்மொழியில் இந்த பத்து பாசுரங்களை வல்லவர்கள். வல்லவர்கள் முன்னமே சொல்லியிருக்கோம். பாசுரம் ஆளுக்கு தெரியும், அவர்களும் ஓதுவார்கள், மற்றவர்களுக்கும் ஓதுவிப்பார்கள். பாசுரங்களுடைய பொருள் தெரியும். நம்ம எழுதின ஆழ்வாருடைய மனசு என்ன அதையும் ஓரளவுக்கு உணர்ந்து சேவிப்பவர்கள் தான் வல்லவர்கள். அப்படிப்பட்ட வல்லவர்கள் விண்டலையில் வீற்றிருந்து ஆழ்வர் எம்மா வீடே. ஆகாசத்தினோட தலையில், விண் தலையில் அப்படின்னு புரியுது அவங்களுக்கு. ஆகாசத்தின் உச்சியில் இருந்து வீற்றிருந்து எம்மா வீடே ஆழ்வர், எம்மா வீடு, எம்மா எம்முடைய பெரிய வீடான பரமபதத்தையே ஆளக்கூடியவர்கள் அவர்கள். எப்படி விண்டலையில் வீற்றிருந்து ஆழ்வர் எம் மா வீடே, மா வீடு அப்படிங்கிறது பரமபதம்.
பாசுரங்கள் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கண்டலங்கள் செய்ய கருமேனி அம்மானை, வண்டலம்பும் சோலை வழுதி வளநாடன், பண்டலையில் சொன்ன தமிழ் ஆயிரத்தி பத்தும் வல்லார், விண்டலையில் வீற்றிருந்து ஆழ்வர் எம்மா வீடே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.